மகாசிவராத்திரியின் மூன்றாங்காலத்து பூஜை. தலம் திருப்பூவனம். இறந்த ஆத்மாக்களும் முன்னோர்களுடைய ஆத்மாக்களும் சாந்தி அடைய பாட வேண்டிய திருத்தாண்டகம். திருநாவுக்கரசு நாயனாரின் ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மெலில மதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழைதோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்றுருவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியமிளங்கி தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. ஆனாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியவர்க்கு ஆரமுதமாகி தோன்றும் ஊனாகி ஊர் திரிவானாகி தோன்றும் ஒற்றைவன் பிறை தோன்றும் பற்றார்தன் மேல் சேனாக வரைவில்லார் எலித்தல் தோன்றும் செத்தவர்தம் விரும்பினால் செரியச் செய்த பூணானும் மறைஞானும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. கல்லாலின் இழல் கலந்து தோன்றும் தோன்றும் கவிமறையோர் நால்வருக்கு நெறிகளன்று சொல்லாகச் சொல்லியவா தோன்றும் தோன்றும் சூழறவு மாமறியும் தோன்றும் தோன்றும் அல்லாத காலைனை முன் நடத்தல் தோன்றும் ஐமகையால் நினைவார் அமர்ந்து தோன்றும் பொல்லாத புழாலெலும்பு புனாய் தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே.
மயலாகும் தன்னடியார் கருளும் தோன்றும். மாசில்லா புன் சடைமேல் மதியம் தோன்றும். இயல்பாக இடுபிச்சல் ஏற்றல் தோன்றும். இருங்கடல் நஞ்சுண் இருந்த கன்றும். கயல்வாய கடுங்கழுலை கங்கை நங்கை ஆயிரமா முகத்தினொடுவானில் தோன்றும். புயல்வாய சடை விரித்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பாராளி வட்டத்தால் பரவியிட்ட பன்மலரும் நரும்புகையும் பறந்து தோன்றும். சீராளி தாமரையின் மலர்கள் என்ன திருந்திய மாநிலஞ்சேவடிகள் தோன்றும் தோன்றும். ஓராளி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணிந்த இடர்பாவம் கெடுப்பிட்டன்றே. போராளி முன் இந்த பொற்பு தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. தன்னடியார்கருள் புரிந்த தகவு தோன்றும். சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும். மின்னாயனுன்னிடையால் பாகம் தோன்றும். வேத நூலில் போர்தல் தோன்றும். துண்ணிய செஞ்சடி மேலோர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும். பொன்னனைய திருமேனி பொலிந்து தோன்றும். பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. செறிகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும். திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துந்த நேர்மை தோன்றும். நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்றம் தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும். மலைமகளும் சலமகளும் அழிந்து தோன்றும். பொறியறவும் இளமதியும் பொலிந்து தோன்றும்.
பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. அறுப்போடு மலை மடவால் பாகம் தோன்றும் அணிகிளரும் உறும் என்ன அழகும் வேலல் மறுபோட்டு மணி வயிற கோவை தோன்றும் மனம் அழிந்த நடந்தோன்றும் மணியார் வைகை திருக்கோட்டில் நின்றதோர் திறமும் தோன்றும் செக்கர்வான் ஒளி மிகுத திகழ ஜோதி பொறுப்போட்டி நின்றதின் புயமும் தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. ஆங்கணைந்த சண்டிக்கு மருளி என்று தன்முடி மேலரர் மாலை அளித்தல் தோன்றும் பாங்கணைந்து பணி செய்வார்க்கருளி என்று பல பிறவி அறுத்தருளும் பரிசு தோன்றும் கொங்கணைந்த கூவிலமும் அதமுதமும் குழல் கனிந்த கொள்கையொடு கோலம் தோன்றும் பூங்கனை வேல் உருவளித்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கேம். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கேம். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கேம். ஆருருவார் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளு தோன்றும் வாருருவ பூன்முளை நன்மங்கை தன்னை மகிழ்ந்தொரு வாழ்வை துகந்த வடிவும் தோன்றும் நீருருவ கடலிலங்கை அரக்கர் கோனை நெரு நெரு நடத்திட்ட நிலையும் தோன்றும் போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கேம். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கேம். பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. திருச்சிற்றம்பலம். பண் திருத்தாண்டகம். நடுநாடு. தலம் திரு அதிகை வீரட்டானம். சிறப்பு திருவடி திருத்தாண்டகம். திருநாவுக்கரசு நாயனாரின் திருவடி திருத்தாண்டகம். அரவணையான் சிந்தித்து அரற்றும் மடி அருமறையான் சென்னிக்கு அணியாமடி. சரவணத்தான் கைதொழுது சாரும் அடி. சார்ந்தாருக்கெல்லாம் சரணம் அடி. பரகுவார் பாவம் பறைக்கும் அடி. பதினெண் கணங்களும் பாடும் அடி. திரைவெறிவு தென்கடில நாடன் அடி. திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. திருவீரட்டானத்தும் செல்வன் அடி. திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. கொடுவினையாரென்றும் குறுகாவடி. குறைந்தார்தம் ஆளாமை காக்கும் அடி. படுமுழவம் பாணி பயிற்றும் அடி. பகைத்தெழுந்த வெண்கூற்றை பாந்தை அடி. கடுமுரணிருந்தாரல் கடல் சேவடி. கடல் வையம் காப்பான் கருதும் அடி. நெடுமதியம் கண் அணிந்தானடி. நிறைகடில வீரட்டம் நீங்காவடி. நிறைகடில வீரட்டம் நீங்காவடி. நிறைகடில வீரட்டம் நீங்காவடி. வைத்தெழுவார் காமம் பொய்காவடி. வஞ்சவளை பட்டும் நின்றாவடி. கைதொழுது நாமேற்றி காணும் அடி. கணக்கு வழக்கை கடந்தவடி. நெய்தொழும் நாமேத்தி ஆடும் அடி. நீள் விசும்பை ஊடறுத்தின்றாவடி. தெய்வ புனல்கடில நாடன் அடி. திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. அருப்பித்த செஞ்ஞாயிற்கும் அடி. அழகத்தலாக அருள் சேவடி. கரும்பித்தவன் இனங்கள் சூழ்ந்தவடி. சோமனையும் காலனையும் காய்ந்தவடி. பெரும்பித்தர் கூடி பிதற்றும் அடி. பிழைத்தார் பிழை பரிய வல்லவடி. திருந்து நிற்கடிலன் நாடன் அடி. திருவீரட்டானத்தன் செல்வன் அடி. திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. திருவீரட்டானத்தம் செல்வன் அடி.
ஒரு காலத்தொன்றாகி நின்றாவடி ஊழிதோர் ஊழி உயர்ந்தவடி பெருகடலும் பச்சிலம்பும் ஆர்க்கும் அடி புகழ்வார் புரை செய்ய வல்ல அடி இருநிலத்தார் இன்புற்றங்கேத்தும் அடி இன்புற்றாரிற்ப ஏறும் அடி திருவதிகை கெடில நாடன் அடி திருவீரட்டானத்தன் செல்வன் அடி திருவீரட்டானத்தம் செல்வன் அடி திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. திருமகட்குச் செந்தாமரையாமடி சிறந்தவர்க்குத் தேனாய் விளைக்கும் அடி பொருளவர்க்கு பொன்னுரையாய் நின்றவடி புகழ்வார் புரைத்தகைய வல்லவடி உருவிரண்டு மென்றோள் கொள்மானடி உருவென்றுணரப்படாதவடி திருவதிகை தென்கெடில நாடன் அடி திருவீரட்டானத்தன் செல்வன் அடி திருவீரட்டானத்தன் செல்வன் அடி திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. உரைமாலை எல்லாம் முடியாவடி உரையால் உணர படாதவடி வரைமாதை வாடாமை வைக்கும் அடி வானவர்கள் தாம் வணங்கி வாழ்த்தும் அடி அரை மாத்திரையில் இறங்கும் அடி அகலம் அழகிப்பாரில்லாவடி கரைமாங்கலிகை கெடில நாடன் அடி கமல் வீரட்டான கபாலியடி கமல் வீரட்டான கபாலியடி கமல் வீரட்டான கபாலியடி. நறுமலரை நாறு சேர் மலர் சேவடி நடுவாய் உலக நாடாவடி செறிகதிரும் திங்களுமாய் நின்றவடி தீத்திரளையுள்ளே திகழ்ந்தவடி மறுமதியை மாசு தழுவும் அடி மந்திரமும் தந்திரமும் ஆயவடி செறிகெழில நாடர் பெருமானடி திருவீரட்டானத்தம் செல்வன் அடி திருவீரட்டானத்தம் செல்வன் அடி திருவீரட்டானத்தம் செல்வன் அடி. அணியளவும் சேயனவும் அல்வாளடி அடியார்க்கு ஆரமுதமாயாவடி பணிபவர்க்கு பாங்காய வல்லவடி பற்றார் பற்றும் பவளவடி மடியடி பொன்னடி மாண்பாமடி மருந்தாய்ப்பி நீதிர்க்க வல்லவடி தனிபாடு தன்கடில நாடன் அடி தகைசார் வீரட்டத் தலைவன் அடி தகைசார் வீரட்டத் தலைவன் அடி. அந்தாமரை போலளந்தவடி அரக்கனையும் ஆற்றல் அளித்தவடி முந்தாகி முன்னே முளைத்தவடி முழங்காலாய் நின்றும் மூர்த்தியடி பந்தாடி மெல்விரையல் பாகல் நடி பவளத்தடை வரையை போல் மானடி வெந்தார் சுடலை நீராடும் அடி வீரட்டங்காதல் விமலன் அடி வீரட்டங்காதல் விமலன் அடி வீரட்டங்காதல் விமலன் அடி. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.